Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard Tamil test questions தான் வந்து பார்க்க போகிறோம். இருபது டெஸ்ட் கொஷின். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது பார்ட்டு. ஆல்ரெடி இருபத்தி ரெண்டு பார்ட் வந்து டென்த்துலேருந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க டெஸ்ட் வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்னைக்குரிய டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து பி கூபா ராஜகோபாலன். ரெண்டாவது கொஸ்டின், கம்பராமாயணத்தில் ஆற்று படலத்தில் சிறப்பிக்கப்படும் ஆறு எது? கம்பராமாயணத்தில் ஆற்று படலத்தில் சிறப்பிக்கப்படும் ஆறு எது? ஆன்சர் ஏ சரயு ஆறு. மூணாவது கொஸ்டின், திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக விளங்குவது எது? திரௌபதி அம்மன் வழிபாட்டில் ஒரு பகுதியாக விளங்குவது எது? ஆன்சர் ஏ தெருக்கூத்து. நாலாவது கொஸ்டின், சா கந்தசாமியின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? சா கந்தசாமியின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஆன்சர் பி விசாரணை கமிஷன் என்ற நூலுக்கு. அஞ்சாவது கொஸ்டின், இரு பொருள் தருக. வழி நதி என்னும் இரு பொருள் தரும் ஒரே சொல் எது? கீழே இருக்க இந்த நாலு சொல்லில் வழி நதி என இரு பொருள்படும் சொல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஆறு. ஆறு என்பதற்கு வழி என்றும் பொருள், அதே மாதிரி நதி என்பதும் பொருள். ஆறாவது கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். உலகம் என்னும் ஒரே பொருள் எந்தெந்த சொற்களை வந்து தருகிறது? ஆன்சர் வந்து சி தரணி பார். தரணி என்றாலும் பார் என்றாலும் உலகம்தான். ஸோ அடுத்தது ஏழாவது கொஸ்டின், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியது யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியது யார்? ஆன்சர் பி குமர குருபரர். எட்டாவது கொஸ்டின், நம் முன்னோர்கள் பெரும் பொழுதை ஓர் ஆண்டில் எத்தனை கூறுகளாக பிரித்துள்ளனர்? நம் முன்னோர்கள் பெரும் பொழுதை ஓராண்டில் எத்தனை கூறுகளாக பிரித்துள்ளனர்?
ஆன்சர் டி ஆறு கூறுகளாக வந்து பிரித்துள்ளனர். ஒன்பதாவது கொஸ்டின், குன்றேறி யானை போர் கண்டாற்றல் தன் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? குன்றேறி யானை போர் கண்டாற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் டி உவமையணி. பத்தாவது கொஸ்டின், பயில் தொழில் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பயில் தொழில் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வந்து வினைத்தொகை. பதினோராவது கொஸ்டின், கரகாட்டத்திற்கு அடிப்படை என கருதப்படுவது எது? கரகாட்டத்திற்கு அடிப்படையாக கருதப்படுவது எது? ஆன்சர் சி குடக்கூத்து. பன்னெண்டாவது கொஸ்டின், ஈவார் என்பதன் பொருள் என்ன? ஈவார் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ கொடுப்பவர். ஈவார்னா கொடுப்பவர். பதிமூணாவது கொஸ்டின், மபொசி வேலூர் சிறையில் இருந்து எந்த சிறைக்கு மாற்றப்பட்டார்? மபொசி வேலூர் சிறையில் இருந்து எந்த சிறைக்கு வந்து மாற்றப்பட்டார்? ஆன்சர் சி அமராவதி சிறைக்கு. பதினாலாவது கொஸ்டின், தலைநகரை மீட்க மாநகராட்சியின் சிறப்பு கூட்டத்தை நடத்தியவர் யார்? தலைநகரை மீட்க மாநகராட்சியின் சிறப்பு கூட்டத்தை நடத்தியவர் யார்? Answer D Chengalvarayan. பதினஞ்சாவது கொஸ்டின், குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னி முன்னெடுத்து நடத்தியவர் யார்? குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யார்? ஆன்சர் ஏ நேசமணி. பதினாறாவது கொஸ்டின், பல்லவ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வந்து வெளிப்படுத்தினர்? பல்லவ மன்னர்கள் தங்களுடைய சிறப்புகளை எதன் மூலம் வந்து வெளிப்படுத்தினர்? ஆன்சர் ஏ கல்வெட்டுகள் மூலம். பதினேழாவது கொஸ்டின், யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. கீழே இருக்க இந்த நாலு ஆப்ஷனில் யாது என்ற வினாச்சொல் வந்து எதனோடு பொருந்தும்? வாசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? திருக்குறளை இயற்றியவர் யாதுன்னு வருமா? வராது. கம்பர் இயற்றிய நூல்கள் யாதுன்னு வருமா? வராது. டேஷ் சொற்களை பேச வேண்டும், யாது சொற்களை பேச வேண்டும் வருமா? வராது. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கதான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது என்பது சரியானது. ஸோ ஆப்ஷன் வந்து ஏ தான் வந்து கரெக்டு.
பதினெட்டு, விடைக்கேற்ற வினாவை வந்து தேர்ந்தெடு. ஸோ விடை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். இதற்கு ஏற்ற சரியான வினா தொடர் எது? ஆன்சர் வந்து ஏ, சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார் என்பது. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஓசுனர் என்பதன் பொருள் என்ன? ஓசுனர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி, எண்ணெய் விற்போர். இருபதாவது கொஸ்டின், மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் நூல் எது? மூவேந்தர் பற்றின செய்திகளை கூறும் நூல் எது? ஆன்சர் பி, சிலப்பதிகாரம். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் இருபது கொஸ்டின் வந்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது பாட்டு. ஆல்ரெடி இருபத்தி ரெண்டாவது பாட்டு வரையும் தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் இருபது இருபதாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ் டெஸ்ட் வீடியோஸ் வந்து பார்க்குறீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா? ஸோ டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ்லேருந்து மட்டுமே நம்ம பார்ட் வைஸாக தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்து ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுப்போம். நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து கேட்குறீங்க. ஸோ ஆல்ரெடி ஸ்கூல் புக் வந்து இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து வந்து படிச்சுக்கோங்க. எந்த ஸ்டாண்டர்டில் எந்த இயல் தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். டெஸ்ட்டு அப்படின்றனால ஸோ படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு இந்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டெஸ்ட் வீடியோஸ் நம்ம தொடர்ந்து போடுறோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TET exam, T R B police exam prepare பண்ணுறாங்கன்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இதே மாதிரி நாளைக்கு இதே டைம் ஏழு மணிக்கு தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் இருபத்தி நாலாவது பார்ட்டில் இருக்கிறது பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.